நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்களெல்லாம் சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. இந்த மானுட வாழ்க்கையில தோற்ற மயக்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தை நல்ல பொருந்தக்கூடிய அருமையான வார்த்தை. மகாகவி பாரதி எழுதின அந்த பாடல் வரிகள் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த வீடியோக்கும் இந்த கவிதைக்கும் என்ன தொடர்பு, அதுவும் தனுசு ராசிக்கும் இந்த கவிதைக்கும் என்ன தொடர்பு? கண்டிப்பா தொடர்பு இருக்கு. இந்த தோற்ற மயக்கம் அப்படிங்கிறது கடந்த ஒரு ஏழு வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு தோற்ற மயக்கம் தனுசு ராசிக்கு. ஏன்னா ஏழரை சனி. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லிட்டு நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போறாரு. அதுவும் ஒரு தோற்ற மயக்கம் தான். ஏன் நான் தோற்ற மயக்கம்னு சொல்றது இந்த பிரச்சனைகளை சொல்றேன். இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு அப்பாடா அப்படின்னு மூச்சு விடும்போது திரும்பவும் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தொடங்குது. அதே மாதிரி ராகு கேது பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப ஒரு பிஸியான ஒரு வருடமா இருக்க போகுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். தனுசு ராசிக்கு ஏன் இந்த நிலை, அதுதான் இந்த வீடியோவோட தலைப்பு. தனுசு ராசியோட கிரக நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழுல எந்த மாதிரி இருக்கும், எப்படி நம்ம பிளான் பண்ணணும், எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், எது மோசமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமான வீடியோ தான் இது. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னாடி டைம் ஸ்டாம்ப் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி வரைக்கும் ஒரு கடுமையான ஏழரை சனி பீரியடை முடிச்சுட்டு இப்போ தான் ஒரு வருஷம் கொஞ்சம் அப்பாடா நிம்மதி விட்டுட்டு இருக்கும்போது, அதுவுமே அப்படின்லாம் சொல்ல முடியாது, இந்த ஒரு வருஷம் ரொம்பவே போட்டு படுத்தி தான் எடுத்திருக்கோம். என்ன அந்த ஒரு சென்டர் பாயிண்ட் இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு இருபத்தி நாலு அப்படிங்கிறது கொஞ்சம் விடுதலையை கொடுத்துருக்கோம் தனுசு ராசிக்கு. சில வாய்ப்புகளை கொடுத்துருக்கோம், சில வசதிகளை கொடுத்துருக்கோம், அதே மாதிரியான சில எக்ஸ்பீரியன்சஸை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம தாண்டி வரும்போது இருபத்தி அஞ்சும் ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூணு வருடங்களுக்கான கிரகநிலையை நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே மூணு பயிற்சியுமே நடந்துருதுங்க. மார்ச் மாசம் சனி பயிற்சி நடக்குது. சனி வந்து மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு போறாரு, சரிங்களா, மீன ராசிக்கு போறாரு. அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி, ராகு வந்து மூணாம் இடத்துக்கு வராரு, கேது ஒன்பதுக்கு போறாரு. ஸோ மூணு ஒன்பது அப்படிங்கிற அந்த காம்பினேஷன். அதே மாதிரி உங்களோட ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு போறாரு. பாருங்களேன், அப்படியே வரிசையா அந்த மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாசமே பிஸியா இருக்கு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். இதுல ரெண்டு பயிற்சி உங்களுக்கு மிக மிக நன்மைகளை கொடுக்கக்கூடியது. ஒன்று வந்து ராகு கேது பயிற்சி, மூணாம் இடத்துக்கு ராகு வர்றது மிகச்சிறந்த அமைப்பு. அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு குரு வர்றது வியாழ நோக்கு அப்படின்னு சொல்லுவோம். சனி மட்டும் இந்த இடத்துல நாலாம் இடத்துக்கு வர்றது ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். இதுதான் கிரகநிலை. அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இதுதான் கிரகநிலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சனி திரும்பவும் பயிற்சி ஆவாரு, குருவும் பயிற்சி ஆயிருப்பாரு. ஸோ இது ஒட்டுமொத்தமான தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூணு வருஷத்துக்கான கிரகநிலை. இதுக்கப்புறம் இதுல என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இதுல முதல்ல பலவீனத்தை பத்தி நம்ம பேசிடுவோம். முதல் பிரச்சனையே ஹெல்த் தாங்க. நாலாம் இடத்துக்கு சனி வரும்போது உங்களோட ஹெல்த்து, தாயார் அதாவது அம்மாவோட ஹெல்த்தும் இந்த நேரத்தில் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள். குறிப்பாக மார்ச்லேருந்து இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ஆகுது. சனி வந்து நாலாம் இடத்துக்கு போனதுக்கு அப்புறமே அந்த ஹெல்த் ரிலேட்டடாக சில கஷ்டங்களை கொடுக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தொழிலில் அந்த அளவுக்கு பெருசாக அந்த ஒரு வீரியம் அப்படிங்கிறது இருக்காது, ஒரு மந்த நிலை இருக்கும், டெஸ்ட்ராய் ஆயிராது, ரொம்ப நம்ம வந்து உடஞ்சி போயிட மாட்டோம், சரிங்களா? ஆனால் ஒரு ஸ்லோனஸ் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு அது தெரிஞ்சது தான், ஏன்னா ஜென்மசனி ஏழரை சனிலாம் கடந்துட்டு வந்த உங்களுக்கு அந்த ஸ்லோனஸை பற்றி கண்டிப்பாக தெரியும். ஆனால் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கு, ஏழாம் இடத்துக்கு குரு வந்துருவாரு, அப்புறம் மூணுல முயற்சி ஸ்தானத்துக்கு ராகு வர்றதெல்லாம் வந்து பெரிய பெரிய நல்ல விஷயம். அதெல்லாம் நீங்கள் டெஃபினட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ஹெல்த் மட்டும்தான் அடுத்த ஒரு மூணு வருஷம் தனுசு ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். மெயினாக அந்த நாலாம் இடத்துல சனி இருக்கும்போது வீசிங் ப்ராப்ளம், சரிங்களா? அப்புறம் ஜெனட்டிக்கலாக ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நாலாம் இட சனி பகவான் மூணு இடத்தை பார்ப்பார். அதாவது உங்களோட ராசிக்கு ஆறாம் இடம், உங்களோட ராசிக்கு பத்தாம் இடம், உங்களோட ராசி, சரிங்களா? அதாவது லக்னம், லக்னம் அல்லது ராசி, அதை வந்து பார்ப்பார். ஸோ அப்படிங்கும்போது தலை, மூளை, கண்ணு இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஆறாம் இடம் குறிக்கக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பத்தாம் இடம் குறிக்கக்கூடிய தொடை, முட்டு இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சின்ன சின்ன ஏதாவது விபத்துகள், சின்ன சின்ன ஏதாவது ஒரு ஃப்ராக்சர், இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே வந்து மைல்டாக தான் இருக்கும், பெருசாக பயந்துட வேண்டாம். உங்களுக்கு இப்போ நல்ல தசாபுத்திகள் நடந்துச்சு அப்படின்னா பெருசாக பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதையும் நம்ம கடைசி பார்ப்போம், எந்தெந்த தசைகள் நடந்துச்சுன்னா நல்லது அப்படிங்கிறத. இதுக்கு நடுவில் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? முதல் நன்மை வந்து திருமணம் நடக்குங்க. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. ஒரு நீண்ட ஒரு இடைவெளிக்கு அப்புறம் ஏழாம் இட குரு உங்களோட ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு, உங்களோட ராசிநாதன், சரிங்களா? ராசிநாதன் ஏழுக்கு வர்றதெல்லாம் பெரிய விசேஷம். ஏன்னா ராசியவே பார்ப்பார். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். வீட்டில் நீண்ட நாள் தள்ளிட்டு வந்த அந்த திருமணம் மாதிரியான விஷயங்கள், நிறைய பேருக்கு அந்த திருமணமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏழு வருஷம் தாமதம் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுலாம் அந்த தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப லேட் ஆனதெல்லாம் நம்ம கேசஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி திருமணமாகி எக்கச்சக்கமான பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், பிரிஞ்சு இருக்கிறது, குழந்தை இல்லைங்கிற அந்த தம்பதிகள், இவங்களோட எண்ணிக்கைகளும் அதிகம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து தனுசு ராசிக்கு. இது எல்லாமே இந்த நேரத்தில் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி இந்த ஏழாம் இட குரு அப்படிங்கிறது. வீட்டில் நிறைய சுப காரியங்கள், அந்த சுப காரியத்துக்கு நமக்கு சுப செலவுகள் வரும், அந்த சுப செலவுகளுக்கு நமக்கு பொருள் சேர்க்கை உருவாகும், சரிங்களா? இது எல்லாமே ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தான். அதனால நல்ல பொருளாதாரம் இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும். தொழில் பண்றவங்களுக்கு தான் பிரச்சனை, வேலை செய்யறவங்களுக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஒரு நல்ல காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாவது மாசத்துல இருந்து. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா ஒரு காற்று ராசிக்கு ராகு பகவான் வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா கும்ப ராசிக்கு ராகு வரப்போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் பத்தொன்பதாம் தேதி இந்த ராகு கேது பயிற்சி நடக்குது. அதுக்கப்புறம் நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு வீசா கிடைக்கிறதுக்கு, பிஆர் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ், பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ், இந்த மாதிரி அஃபீஷியலான எல்லா இஷ்யூஸுமே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பா இப்ப இருந்தே அதுக்கான ப்ராசஸை தொடங்கிருங்க. அதே மாதிரி நீண்ட நாள் ஏதாவது நோய் பிரச்சனைகள்ல இருந்துட்டு வந்தவங்களுக்கும் புதிய மருந்துகள் கை கொடுக்கும். ஆனாலும் பிரச்சனை அந்த நாலாம் இட சனி தான். ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் அதில் மட்டும் நீங்கள் மேனுவலாக கவனம் எடுத்துக்க வேண்டியது. மற்ற எல்லாத்த பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக விஷயங்கள் எல்லாமே சார்ட் அவுட் ஆகிட்டே வரும். அடுத்தது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மாணவர்களுக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு எப்படி இருக்கும்? மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் அந்த நாலாம் இடம் தான் கல்வி அப்படிங்கிறது. அந்த இடத்துக்கு சனி வர்றதுனால உயர் படிப்பு படிக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இந்த ஆரம்ப நிலை, அதாவது ஒரு டென்த்து டுவெல்த்து இந்த படிக்கிற அந்த குழந்தைங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் குறைவாக மாறும். மொபைலு, காட்ஜெட்ஸு, பிசி, கம்ப்யூட்டர் இந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் போகும். அதன் மூலமாக படிப்பில் சின்ன சின்ன தடங்கல்கள், தாமதம், அதில் ஒரு ஃபோக்கஸ் குறைவாக இருக்கிறது. அதே மாதிரி எதிர்த்து பேசுறது, சனி வந்து லக்னத்தை பார்க்குறாரு இல்லையா, நிறைய முரண் பிடிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அந்த குழந்தைங்க தனுசு ராசி குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் எதிர்கொள்வீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும் இந்த இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு காலகட்டங்களில். ஆனால் உயர் படிப்பு படிக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா உயர் படிப்புங்கிறது பாக்கியஸ்தானம். ஸோ அது கிளியர் ஆயிருது. பாக்கியஸ்தானத்தில் கேதுங்கிற ஒரு ஞானக்காரகன் வந்துடுறாரு. அது உயர்கல்வி படிக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்மையிலே ஒரு பெரிய நல்ல விஷயம். நீண்ட நாள் ஏதாவது சிஏ எக்ஸாம்ஸ் இல்லை ஐஏஎஸ் எக்ஸாம், யூபிஎஸ்சி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எழுதிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், அதே மாதிரி அந்த ஆஸ்பிரன்ஸ், அதாவது கவர்மெண்ட் வேலை தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். இதெல்லாம் உங்களோட ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த வேலை, அந்த குறிப்பிட்ட துறையில நீங்க வேலை செய்யணுங்கிற விதி இருந்துச்சுன்னா இந்த நேரம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து தசா புத்திகளை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருவோம். இதுல நன்மை அளிக்கக்கூடிய திசைகள். இப்போ ஆக்சுவலாக வந்து திசைகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு ஒன்று தெரியணும் இல்லையா? ஆல்ரெடி நம்ம வீடியோவை நிறைய தடவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் புதுசாக வர்றவங்களுக்காக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அட்டவணையை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நான் நிறைய விளக்கிட்டேன், இதுலேயே உங்களுக்கு இருக்கும். உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக இப்போ என்ன வயசு இருக்கோ அதுதான் உங்களுக்கு நடக்கிற தசை. இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நன்மை அளிக்கக்கூடிய தசைகள் என்னலாம்? ஃபர்ஸ்ட் குரு தசை. குரு தசை ஆக்சுவலாக அவ்வளோ சீக்கிரத்தில் வராது, லேட்டாக தான் வரும். வளர்பிறை சந்திர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை, இந்த நாலு தசைகளும் உங்களுக்கு நடந்துச்சுன்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல காலகட்டம். நாலாம் இடத்து சனினால பெருசாக பாதிப்புகள் எதுவுமே இல்லை. இல்லை சில பேர் எனக்கு வந்து இவ்வளோ நாள் நம்ம வீடியோ போட்டு அதில் கமெண்ட் செக்ஷனில் வரும், அதாவது இந்த திசைகள் மட்டும் நடந்தால் போதுமா, இல்லை எனக்கு சனி தசை நடக்குது குரு புத்தி நடக்குது அப்படின்னா பரவாயில்லையா? கண்டிப்பாக பரவாயில்ல. ஒரு பெரிய தசை நடக்கும்போது அதில் ஒரு குட்டியான ஒரு புத்தி மூணு வருஷம் வரும். குட்டி புத்தியே மூணு வருஷம் வரும்போது அந்த மூணு வருஷம் நமக்கு இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு நம்ம பேசுறதுலாம் ஒன்றுமே இல்லை, மூணு வருஷம் கவர் பண்ணிடும். அப்போ அந்த மூணு வருஷம் அந்த குரு புத்தி வந்தால் கூட உங்களுக்கு அந்த விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய நன்மை அப்படிங்கிறது கிடைச்சிரும், ஈஸியாக கவர் ஆயிரும். சின்ன தசைகளுக்கு தான் வந்து வீரியம் குறைவு, அந்த புத்திகளுக்கு வீரியம் குறைவு, அந்த தசைகளே வந்து முழு பலன்களை எடுத்துட்டு போகும். இப்போ உதாரணத்துக்கு சூரிய தசை வந்து நமக்கு ஆறு வருஷம், சரிங்களா? அதுல ஒவ்வொரு புத்திகளும் வெறும் எட்டு மாசம், பத்து மாசம், பன்னெண்டு மாசம் இப்படிதான் இருக்கும். இதே சுக்கிர தசை எடுத்துக்கோங்க, இருபது வருஷம். குறைஞ்சது ஒரு புதன் புத்தி நம்ம எடுத்துக்கிட்டா கூட மூன்றரை வருஷம் வரும். அதுல சுக்கிர புத்தி எடுத்துக்கிட்டா மூணே மூணே முக்கால் வருஷம் வரும். இதுதான் டிஃபரெண்ட். அதனால இதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. புத்திகளும் வேலை செய்யும், ஆனா பெரிய தசையோட புத்திகள் தான் வேலை செய்யும். சின்ன தசையோட புத்திகள் பெரிய அளவுக்கு இந்த கோச்சார பலன்களுக்கு ஒத்துழைக்காது. அடுத்தது ஓரளவுக்கு நன்மை செய்யக்கூடிய தசைகள் புதன் தசையும் சுக்கிர தசையும். சுக்கிரன் வந்து ஆறாம் அதிபதிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு இடையூறு கொடுத்து நமக்கு நன்மை செய்வார். ஆனால் புதன் நல்லாயிருக்கும், சரிங்களா? ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஒரு எயிட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம நன்மை எதிர்பார்க்கலாம் புதன் தசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா. ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கிறது சனி தசை தான். ஆப்வியஸாக உங்களோட ராசிக்கு ரெண்டாம் அதிபதி மாரகாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி சனி இயல்பாகவே சுபாவத்திலே அவர் வந்து அசுபர். அதனால அந்த தசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுக்கான பரிகாரங்கள் எதுவும் இருக்கா அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களோட குலதெய்வ வழிபாடு தான் இந்த இந்த கிரகநிலைகளுக்கான பரிகாரம். அதாவது நம்ம எந்த கோயிலுக்குனாலும் போகலாம், எந்த ஊரில் இருக்கிற எந்த பாடல் பெற்ற ஸ்தலம், புகழ்பெற்ற ஸ்தலம் எங்கனாலும் போகலாம். ஆனால் அல்டிமேட்டாக நம்மளோட குலதெய்வம் தான் முதல்ல வந்து நமக்கு நிற்கும். அதனால குலதெய்வத்தை மட்டும் எப்போதுமே மறந்துட வேண்டாம். பக்கத்தில் இருந்துச்சுன்னா மாதம் மாதம் உங்களோட நட்சத்திர நாட்களில் கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்களோட நட்சத்திர நாள், குடும்ப தலைவரோட நட்சத்திர நாளுக்கு போயிட்டு வந்துருங்க எல்லாரும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி நாலாம் இடத்துக்கு வர்றதுனால ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கு சிவ வழிபாட்டை சனிக்கிழமை தோறும் பண்ணணும். அதே மாதிரி பிரதோஷம் எல்லாத்துலேயுமே விரதம் இருந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்புறம் மூணாவது மிக மிக முக்கியமானது முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணிட்டு வர்றது. ஏன்னா ஏழரை சனிக்கு நம்ம எல்லாருக்குமே அதை தான் சொன்னோம், நல்ல தான தர்மம் பண்ணுங்க, சனிக்கிழமை தோறும் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னோம். இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து அர்த்தாஷ்டம சனி, அதாவது நாலாம் இடத்து சனி. உடல் நலம், நம்மளோட சொத்துக்கள், நம்மளோட ஆஸ்தி, தாயாரோட உடல்நிலை, தாயார் வழி ஆட்கள், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அதிமுக்கியமான விஷயங்களை குறிக்கக்கூடிய நாலாம் இடத்துக்கு சனி வர்றதுனால கண்டிப்பா அவரோட கெடுபலன்கள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அந்த கெடுபலன்களை குறைக்கணும் அப்படின்னா சனிக்கே உண்டான அந்த தான தர்மங்களை தான் நம்ம செய்யணும். அதுவும் குறிப்பா சனியோட காரத்துவங்கள் பெற்ற நபர்கள், ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள், அவங்கள்ட்ட அந்த ஜீவகாருண்யத்தோட அணுகி அவங்களுக்கு தேவையானது, அது சாப்பாடாக இருக்கலாம், துணிமணியாக இருக்கலாம், இல்லை ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு அவங்களுக்கு தேவைப்பட விஷயமா இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சது அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வாங்க. மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து சிவ வழிபாடு, இன்னொன்று குலதெய்வ வழிபாடு, இந்த தான தர்மம். இந்த மூணையும் பண்ணிட்டு வரும்போது வாழ்க்கையில எல்லா வளங்களும் பெற்று நலமா வாழ முடியும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட தனுசு ராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உதவிகரமாக இருக்கும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.